கும்பகோணத்தில் மும்முனை மின்சாரம் முறையாக வழங்கக் கோரி கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கும்பகோணத்தில் டெல்டா பகுதிகளான கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர், திருப்பனந்தாள், பந்தநல்லூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக மும்முனை மின்சாரம் சரியாக வழங்கப்படவில்லை. விவசாயிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் விவசாய பணிகள் முடங்கிவிட்டதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். காவிரி ஆற்று நீரை நம்பி விவசாயம் மேற்கொண்டு வந்த டெல்டா விவசாயிகள் கடந்த சில வருடங்களாக போதுமான அளவு தண்ணீர் கிடைக்காததால் மின்சார மோட்டார்களை பயன்படுத்தி நிலத்தடி நீர் மூலம் விவசாய பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அரசு அறிவித்த மும்முனை மின்சாரத்தை முறையாக வழங்காததால் டெல்டா பகுதிகளில் சாகுபடி செய்துள்ள பயிர்கள் அனைத்தும் கருகி வருவதாக கூறி கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தலையில் மின் மோட்டார் பைப்புகளுடன் வந்து நூதன முறையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை என்று தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாவட்ட செயலாளர் விமலநாதன் தலைமையில் தமிழர் மின்சார வாரிய செயற்பொறியாளர் அலுவலகம் முன்பு கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளிடம் தமிழ்நாடு மின்சார வாரிய செயற்பொறியாளர்கள் திருவேங்கடம், கலையரசி அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாவட்ட செயலாளர் சுந்தர விமலநாதன் தெரிவித்தபோது, சட்டப்பேரவையில் அறிவித்ததை போன்று 16 மணி நேரம் உத்தரவாத மின்சாரம் வழங்கப்படாமல் 8 மற்றும் 10 மட்டுமே மின்சாரம் வழங்கப்படுகிறது. அதுவும் மும்முனை மின்சாரம் இல்லாமல் இருமுனை மின்சாரம் மட்டுமே வழங்கப்படுகிறது. இதனால் டெல்டா பகுதிகளில் சாகுபடி செய்துள்ள நெல், பருத்தி, கரும்பு, வாழை உள்ளிட்டவைகள் தண்ணீரின்றி கருகி வருகின்றன. எனவே தலைமை செயலாளர் உடனடியாக ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி தமிழக அரசு உத்தரவாதம் அளித்த 16 மணி நேர மின்சாரத்தை வழங்க வேண்டும் என்று தெரிவித்தார். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.